Hi friends, good morning. So நாங்கள் எங்கள் கொல்லைக்கு வந்திருக்கோம் இன்றைக்கி, நானும் எங்கள் பாப்பாவும். ஸோ இன்றைக்கி இது வந்து இந்த குளம் வந்து எங்கள் கொல்லைக்கு எய்த்தாப்பில் ஆப்போசிட் சைடில் இருக்குது. இந்த குளத்துல மீன்லாம் நிறையா இருக்கும். பசங்க, குட்டி குட்டி பசங்கள்லாம் வந்து மீன் பிடிப்பாங்க. வெறா மீன், எல்லா மீனுமே இதில் இருக்கும். ஸோ இந்த குளம் வந்து எவ்வளோ காலையிலே எங்கள் தாத்தா எங்கள் கொல்லைக்கு ஆப்போசிட் சைடில் அந்த குளம் பார்த்தீங்களா, அதுக்கு எய்த்தாப்பில் எங்கள் தாத்தா நேற்று மழை பெஞ்சிச்சா, ஸோ அதனால் எல்லாத்தையும் மூடி வச்சுருந்தாங்க. கொஞ்சம் வெயில் அடிக்கவும் ஓப்பன் பண்ணி விட்டாங்க. இவன் தான் எங்கள் வீட்டு வேலுசாமி. முரட்டு பையன் எப்படி இருக்கான் பார்த்தீங்களா? பார்க்கவே டெரராக இருக்குது. ஆனால் ரொம்ப பாசக்காரன். கோவம் வந்தால் தான் அப்படி ரொம்ப பாசமாக இருப்பாங்க மேலே. காலைல எல்லாத்தையும் தாத்தா க்ளீன் பண்ணிட்டாங்க. ஸோ அவனுக்கு பசி வந்துருச்சு.
இன்னும் இருக்குக்கா அம்மா.
எங்கள் பாப்பானா ரொம்ப பிடிக்கும் வேலுசாமிக்கு. வேலுசாமி எங்கள் பாப்பாவும் ரொம்ப ஃப்ரெண்டு. வரப்போ வேலுசாமிக்கு கடல மிட்டாய் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா அப்படி கொடுத்தா தான் அவனை கவர் பண்ணலாம். தாத்தா வேலுசாமிக்கு வைக்கோல் எடுத்து வைக்கிறாங்க. அவனுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவனுக்கு வைக்க போட்டுட்டு பண்ணாதான் அவன் க்ளீன் பண்ண விடுவான். இல்லாட்டினா கோவம் வந்துடும் அவனுக்கு, கூட்டுறதுக்கு விட மாட்டான், முட்டை வந்துடுவான். இவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், கெட்ட பையன். ஸோ எங்கள் தாத்தா க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தீங்களா, அவன் பாட்டுக்கு வைக்கோல் போடுறேன்னா அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்ருக்கான். இல்லாட்டினா கூட்டவே விட மாட்டான், க்ளீன் பண்ணவே விட மாட்டான். தாத்தா கூட வந்து சண்டை போடுவான், முட்டை வருவான்.
அம்மா பேசி முடிச்சிட்டியா?
எங்கள் கொல்லையில் மற்ற மாட்டுக்கெல்லாம் தாத்தா வந்து வைக்கோல் போடுறாங்க. ஸோ பாருங்கள்.
எங்கள் கொல்லையில் இவன் ஒருத்தன் மட்டும்தான் இல்லை, மொத்தம் 3 காளை ஜல்லிக்கட்டு காளை இருக்குது. அதோடு சேர்த்து ப்ளஸ் 4 கன்றுக்குட்டி ஒன்று, அவன் இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கான். ஸோ இவர் பேர் வந்து என்னென்னா ஜெட்டு. இவர் வந்து ஜெட்டு மாதிரி ரொம்ப ஸ்பீடாக இருப்பார். இவர் ஓடினார்னா பிடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பீடாக இருப்பார். இவர் பேர் வந்து அழகர் சாமி. அவருக்கு வைக்க போட்டோன்னா இவர் முறைக்கிறாரு, அழகர் சாமி. நான் சொன்னேனப்பா இன்னொரு கன்றுக்குட்டி ஒருத்தர் ரெடி ஆகிட்ருக்காருன்னு, அவர் எங்கள் வீட்டு செல்லக்குட்டி. பாருங்க. ஸோ இவங்கெல்லாம் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்துருவாங்க. பட் ஆனால் வேலுசாமி அவன் மட்டும்தான் உள்ளே போட்டிருக்கிறது. இது எங்கள் தோட்டத்தில் வந்து கீரை போட்டிருந்தோம். கீரை, அவரை, கத்திரிக்கன்று, மிளகாய் எல்லாம் போட்டிருந்தோம். ஸோ அன்றைக்கி வீட்டுக்கு அப்படியே கொல்லைக்கு வந்தோமா. ஸோ சரி வீட்டுக்கு நம்ம கீரை பறிச்சுட்டு போவோம்னு சொல்லி கீரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறேன்னே எங்கள் பாப்பாவும் வேலுசாமியும் ரொம்ப பெட்டு எப்படியே நிற்கிறான் பார்த்தீங்களா. அவனுக்கு தேய்ச்சி விட்டா ரொம்ப பிடிக்கும், அதனால் இது பண்ணுறான். இது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கீரையெல்லாம் பறித்து முடிச்சிட்டோம். ஸோ கீரைக்கு இந்த செடிக்கு எல்லாத்துக்குமே வந்து நேற்று மழை பெஞ்சிச்சா, அதனால் வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஸோ அந்த மழையிலையும் பனிலையுமே கொஞ்சம் நல்லா ஈரப்பதமாகவே இருக்குது. ஸோ அதனால் கீரை மட்டும் நாங்கள் பறிச்சுட்டு மதிய சமையலுக்கு எடுத்துகிட்டு வரோம். ஸோ ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே பாய்.